அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.
உங்க வணக்கத்துல ஒரு ஹாப்பி தெரியுது, என்ன இது, எதுவும் விசேஷமா?
அதான் பிரதர், ரொம்ப நாளாவே ஒரு புது ட்ரெஸ் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
ஒரே குழப்பமாவே இருந்தது.
சரி, என்ன அந்த குழப்பத்துக்கு விடை கிடைச்சிருச்சா?
Correct, exactly.
ஆ.
வர ஏப்ரல் 23ஆம் தேதி தாம்பரத்துல ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் ஓபன் பண்றாங்க. கேஷுவல், ஃபார்மல்ஸ், பார்ட்டி வியர் சொல்லிட்டு எல்லா விதமான உடைகளும் அங்க வந்து இருக்கு.
ஓகே.
ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருக்குமான உடைகளும் அங்க வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொட்டி கிடக்கான்.
ம். ம். ஸோ அப்ப ஏப்ரல் 23ஆம் தேதி ஒரு அட்டண்டன்ஸை ஜெயச்சந்திரன்ல போட்டுற வேண்டியதுதான்.
அதேதான்.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு இன்னொரு ஹாப்பியான ஒரு விஷயம், ரம்ஜான்.
ம். ரம்ஜான்
ஆமா, அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய ரம்ஜான் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஏன்னா அல்லாஹு எனக்கு அஃபூன் தொஹிஃபுல் அஃபு ஃபாஃபுஹனி, இறைவன் நம்ம எல்லார் கூடயும் இருக்காரு, எல்லாரையும் வந்து மன்னிப்பாரு, நம்மளை வந்து அரவணைச்சுப்பாரு.
ம். ஆமா, போயிடலாம் ப்ரோ.
மகிழ்ச்சியா ஷோக்குள்ள போயிடலாமா? ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. சட்டமன்றம் நேற்று நிறைவடைஞ்சிருக்கு. தேதி குறிப்பிடாம சட்டமன்றத்தை ஒத்தி வச்சிருக்காங்க.
ஆமா.
டிஎம்கே பண்ண வேலையை பார்த்தீங்களா?
ம்.
கடைசி நாள்ல ஒரு மாசமா நடந்துகிட்டு இருக்கு.
ஆ.
கடைசி நாள்ல அந்த 12 மணி நேர மசோதா.
கடைசி மசோதாவா கொண்டு வந்து, ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க கூட்டணி கட்சியே திரும்பி கேள்வி கேட்டுறக்கூடாதுல்ல, அதனால சட்டமன்றத்தை முடிச்சிட்டோம்னா கேள்வி கேட்காம வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு.
ஆமா, ஆமா, அவங்களும் வெளியே கிளம்பி வேற போயிட்டாங்க.
ஆமா.
ஆனா வந்து ரெண்டு கம்யூனிஸ்டும் வந்து சரி, விசிகா சரி, திமுக கூட்டணியிலே பயங்கரமான எதிர்ப்பு வந்து கிளம்பி இருக்கு.
ஆமா.
ஆனா நேற்று இவ்வளவு எதிர்ப்பு இருந்தா கூட நேற்று ஸ்டாலின் வந்து IPL match பார்க்க போயிட்டார் குடும்பத்தோட.
ம். அதாவது அவருக்கு என்ன 8 மணி நேரம் வேலை, 12 மணி நேரம் வேலைன்னு கவலையா இருக்கு.
ஓ,
அவர் வாட்டுக்கு வேலையை முடிச்சுட்டு போய் ஜாலியா கிரிக்கெட் பார்க்கலாம். நாங்க அப்படியா, நம்ம அப்படியா, என்ன ப்ரோ? 12 மணி நேரம் நின்று கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும், அவருக்கு என்ன இருக்கு?
அதேதான் அதேதான். நமக்கு இப்ப 8 மணி நேரம் தான், 12 மணி நேரங்கிறத யோசிச்சு பாருங்க.
சொல்றேன்.
இப்ப குடும்பம் குழந்தை குட்டின்னு எதுவும் பார்க்கவே முடியாது.
ம்.
சென்னையில 12 மணி நேரம் ஒருத்தர் கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோசிச்சு பாருங்க பிரதர். இங்க டிராபிக்ல ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு வர்றதுக்கே 1 மணி நேரம் ஆகும். சென்னையில இருக்க எல்லாருக்குமே அது தெரியும்.
தெரியும்.
போறதுக்கு 1 மணி நேரம் வீட்டுக்கு.
ம்.
அப்ப 12 மணி நேரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கணும், 2 மணி நேரம் டிராவலுக்கு 14 மணி நேரம் ஆயிடும் இதுலயே.
தூக்கம் கொஞ்சமா தூங்கணும்ல மனுஷன். அப்புறம் என்னதான் வீட்டுல வந்து என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்க.
ஆமா, அதான் திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க நீங்க 4 நாள் வேலை பார்த்தீங்கன்னா 3 நாள் லீவ் எடுத்துக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. எல்லா நிறுவனங்களும் 3 நாள் லீவ் கொடுப்பாங்களா?
அங்க அதுல இன்னொரு விஷயமும் இருக்கு ப்ரோ.
ம்
இப்ப அவங்க சொல்ற கணக்கு என்னன்னா, வாரத்துக்கு 48 மணி நேரம், அது நீ 4 நாள்லயே வேலை பார்த்துட்டு 3 நாள் லீவ் எடுத்துக்க அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்க நல்லா தான் இருக்கும்.
ம்
ஆனா நிறைய வேலைகள்ல கான்ட்ராக்ட் ஜாப் இருக்கு. நீங்க எத்தனை நாள் வேலைக்கு வரீங்களோ அத்தனை நாள் உங்களுக்கு வேலை.
ம்
இப்ப நீங்க 4 நாள்ல வந்து அந்த 48 மணி நேரத்தை முடிச்சிட்டீங்கன்னா அவங்களுக்கு 4 நாள் சம்பளம் மட்டும்தான், 3 நாள் சம்பளம் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த தொழிலாளி என்ன பண்ணுவான்?
ம் ம்
அதாவது கூடுதல் நேரம் வேலை பார்த்துட்டு சம்பளமும் கம்மியா வாங்குற நிலைமை ஏற்படலாம்.
ம்
கேட்டா என்ன சொல்லுவாங்க, சட்டத்தின்படிதாம்மா நாங்க செய்யறோம் அப்படின்ற வாய்ப்பு இருக்கு.
ம் ம் அதே தானே.
ஆமா.
இன்னொன்னு என்னன்னா பிரதர், 12 மணி நேரம்னா இப்ப டி நகர்ல பல கடைகள் எடுத்துக்கோங்க, பல இடங்கள் எடுத்துக்கோங்க, உட்கார கூட அவங்களால முடியாது, நின்றுட்டு தான் அந்த வேலையை செய்யணும். கேரளாவோட நீ உட்காரலாம் சேர்லாம் அப்படின்னு கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல அது கூட கட்டாயமாக்கப்படல.
படல.
நின்னுக்கிட்டே 12 மணி நேரம் ஒருத்தன் டெய்லி நின்னுக்கிட்டே 12 மணி நேரம் எப்படி வந்து நிக்க முடியும்?
ஏற்கனவே இருக்கிற தொழிலாளர்
மனிதாபிமானம் உள்ளவங்க யாரும் அப்படி செய்ய மாட்டாங்கல்ல.
ரொம்ப ஒரு மனிதத்தன்மை அற்ற ஒரு மசோதா தான் இதை நம்ம சொல்லணும்.
ம்.
அந்த பழைய விதிகளே இன்னும் சரியா இங்க வந்து கடைபிடிக்கல, அதுக்குள்ள புதுசு கொண்டு வந்துட்டாங்க. இன்னொரு பாயிண்ட் யோசிச்சு பாருங்க ப்ரோ.
ம். ம்.
இப்ப ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல இருக்கிற தொழிலாளர்கள்லாம் வந்து டாஸ்மாக்லேயே இருக்காங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்கல்ல, உழைக்க வரமாட்டாங்க, அதனாலதான் நாங்க வந்து வட இந்தியர்களை விலைக்கு வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் இதுலயும் உருவாகும்.
ம். ம்.
என்ன காரணம்னா 12 மணி நேரம் வேலை நம்ம ஊர்ல இருந்து எத்தனை பேர் போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்.
ஆனால் வட இந்தியர்கள் நிறைய பேர் வந்து 12 மணி நேரம் வேலை பார்க்க தயாரா இருக்காங்க.
ம்.
அண்மையில கூட ஒரு நிறுவனத்துக்கு வந்து ஒரு ட்ரெயின், ஃபுல் ட்ரெயின்ல இருந்து ஜார்க்கண்ட்ல இருந்து வந்து பெண்களை கூட்டு வந்து இங்க வேலைக்கு வந்து கொண்டு வந்தாங்க.
ம்.
அவங்க பெருமையா சொல்லிட்டது என்னன்னா, பழங்குடி பெண்கள் வந்து இங்க வந்து நம்ம வேலை கொடுத்துருக்கோம்னு பெருமையா சொன்னாங்க. ஆனா அவங்களுக்கு எவ்வளவு தூரம் உழைப்பு வந்து கொடுக்கப்படுது, எவ்வளவு தூரம் சுரண்டப்படுது அப்படின்ற விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மறைச்சிடுறாங்க.
ம். ம். அதேதான் வசதியா மறைச்சிடுறாங்க. இப்ப நம்ம நேர் கூட நைஜீரியால இருந்து சொன்னாரு பிரதர், இங்க கூட 12 மணி நேரம் தான், ஆனா 8 மணி நேரங்கிறது சாதாரணம், 4 மணி நேரத்துக்கு எக்ஸ்ட்ரா வேற பே பண்ணுவாங்களாங்க. அப்படி பே பண்ணா ஓகேப்பா, பேயும் பண்ணலைன்னா சுரண்டல் தானப்பா அது.
இவங்க நேரத்தை மட்டும் நீட்டிச்சிட்டாங்க, ஆனா சேலரியில என்ன விதமான மாற்றத்தை பண்ணணும் அந்த கைட்லைன்ஸும் கொடுக்கல.
கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. அவசர அவசரமா நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதா தான். இப்ப திமுக கவர்மெண்ட் இவ்வளவு எதிர்ப்பு பார்த்த உடனே முக்கியமா தொழிற்சங்கங்கள் பயங்கர எதிர்ப்பு காட்டின உடனே இப்ப கொஞ்சம் அலர்ட் ஆன மாதிரி தான் தெரியுது.
ஆமா.
ஏன்னா திங்கட்கிழமை மாலை ஒரு 3 மணிக்கு, மதியம் ஒரு 3 மணிக்கு அமைச்சர்கள் கூட ஒரு மீட்டிங் இருக்கான், தொழிற்சங்கங்கள் கூட தாமோ அன்பரசன், ஏவா வேலு உள்ளிட்ட அமைச்சர்கள்லாம் தொழிற்சங்க கூட சந்திச்சு பேச போறாங்க.
இன்க்ளூடிங் திமுக தொழிற்சங்கமே இதுல எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனா வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அதனால அவங்க தொழிற்சங்கங்களுடைய அந்த கருத்தை கேட்டுதான் ஆகணும்.
ம். ம்.
இந்த ஆய்வெல்லாம் இவங்க நியாயப்படி மசோதா வந்து போடுறதுக்கு முன்னாடியே வந்து ஆய்வு பண்ணியிருக்கணும். ஆனா எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு நாங்க இப்படிதான் பண்றோம் அப்படின்றாங்க.
ம். ம். பண்றாங்க. அவங்க தான் இன்னொன்னு சொல்றாங்களே, தொழிலாளர்களும் ஆசைப்பட்டாங்கன்ட்டு. எந்த தொழிலாளர்கள் ஆசைப்பட்டாங்க?
அது யார் எங்க இதெல்லாம் நியாயமா இருக்காங்க?
எல்லாரும் எதிர்ப்பு தான் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவில PTR Palanivel Thiagarajan தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சர் பேசினதாக அவருடைய குரல்ல ஒரு ஆடியோ வந்து வெளியாகிட்டு இருக்கு, பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு திமுக கூட்டணியிலே, திமுக குள்ளாரையும்.
ஆமா, அந்த ஆடியோல என்ன சொல்லப்படுதுன்னா, உதயநிதி ஸ்டாலினும் சபரீசனும் சேர்ந்து கிட்டத்தட்ட 30,000 கோடி அளவுக்கு வந்து பணத்தை வந்து சுருட்டிட்டாங்க. இப்ப அந்த பணத்தை எப்படி பாதுகாக்கிறது, மாட்டாம எப்படி அதெல்லாம் வந்து சேஃப் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிற இடத்துல ரொம்ப திணறிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அதுல வந்து அந்த ஆடியோல பேசுறாங்க.
ஆமா, என்ன சொல்றாங்கன்னா, PTR Palanivel வந்து ஒரு டெல்லி ஜேர்னலிஸ்ட பேசினாரு, அந்த ஆடியோ தான் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பட் PTR Palanivel Thiagarajan தரப்புல இருந்து இது வரைக்கும் அந்த ஆடியோ என்னோடது இல்லை அப்படிங்கிற மறுப்பும் வரவே கிடையாது. அதனால சந்தேகத்தை வலுப்படுத்தி இருக்கு.
ஆமா ஆமா.
10 கோடி 10 கோடியா சேகரிச்சு, 10 கோடி ரூபாய் சேகரிச்சு 30,000 கோடி சேமிச்சிருக்கிறதா குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு தான்.
ஆமா.
அண்ணாமலை கூட தமிழாக்கம்லாம் பண்ணி ஒரு ட்விட்டர் பேஜ்லாம் வெளியிட்டு இருந்தாரு.
இப்ப அண்ணாமலை தான் வந்து திரும்பி எடுத்திருக்காரு. பாத்தீங்கன்னா டிஎம்கே ஃபைல்ஸ் விட்டேன், அடுத்து இந்த மாதிரி ஒரு ஆடியோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு பக்கம் வந்து இதுக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப என்ன தகவல் வெளியாகுதுன்னா, அவருடைய துறையவே மாத்திருவாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வெளியாகிக்கிட்டு இருக்கு.
ஓஹோ, சீமான் இதை பத்தி வந்து சொல்லியிருந்தாரு.
PTR துறையே.
அங்க திமுக இருந்த ஒரே உருப்படியான ஆள் வந்து நிதியமைச்சர் PTR தான், அவரையும் சீக்கிரமா வந்து அந்த இடத்துல வந்து தூக்கிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு பேசியிருந்தாரு. ஒருவேளை உண்மையாவே PTR தூக்குனாங்க இல்ல மாத்துனாங்க அப்படின்னா அந்த ஆடியோ வந்து உண்மைக்கு நெருங்கின ஒரு விஷயமா தான் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்.
அதேதான். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சில படங்கள்லாம் கிளைமேக்ஸ் எல்லாம் முடிஞ்சிரும், எல்லாம் தேட்டர்ல இருந்து எழுந்திரிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் திருப்பி இன்னொன்னு போடுவாங்கல்ல, என்னப்பா ஏதோ திருப்பி ஓடுது அவங்கள உட்காருவாங்கல்ல, அந்த மாதிரி இல்லப்பா அதான் முடிஞ்சு போச்சே.
ஆமா. பார்ட் 3க்கு லீடு கொடுக்குறாராம் அவரு அப்படின்ற மாதிரி முடிச்சதுக்கு அப்புறமா பேசிட்டு இருக்காரு.
ஆமா, மீண்டும் தர்ம யுத்தம் நடத்தி 2.0 பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல திருச்சியில ஜி கார்னர்ல திங்கட்கிழமை மாலை அந்த கூட்டத்தை நடத்த ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
முப்பெரும் விழா, அதிமுக முப்பெரும் விழா.
முப்பெரும் விழா.
ஆனா கேள்வி கேட்பாங்களே, அதிமுக முப்பெரும் விழா நீங்க ஏன் நடத்துறீங்க அப்படின்ட்டு.
இன்னைக்கே பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிரதர். அதுக்கு முன்னாடி இந்த விழா நடக்குமா நடக்காதா, இல்ல கடைசி நேரத்துல கேன்சல் பண்ணிடுவாங்களா, இந்த ஈரோடு கிழக்குல வேட்பாளர் வச்சு கடைசி நேரத்துல வாபஸ் வாங்கினாங்களே அந்த மாதிரி நடக்குமா இந்த பொதுக்கூட்டம் எல்லாம் விசாரிச்சாங்க.
ம். ஆமா. சரி.
பட் என்ன நடந்திருக்குன்னா, ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர் கூப்பா கிருஷ்ணன் இருக்காருல்ல, 20ஆம் தேதி காலையிலேயே 5:30 மணிக்கு சூரிய உதயம் டைம்ல போய் வந்து பந்தக்கால் நட்டுருக்காப்புல.
ஆமா. ம். 5:30 மணிக்கு. பந்தகால் நட்டிருக்காரு, விழா சிறப்பா நடக்கணும்ட்டு, இனி எல்லாம் வெற்றி அப்படின்னு நினைச்சு நட்டிருக்காரு.
இந்த கால்கோள் விழா நட்டிருக்காரு.
ஆனா அன்னைக்குதான் வந்து தீர்ப்பு வந்து தேர்தல் ஆணையம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்த அங்கீகாரம் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
அதே 20ஆம் தேதி தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா, முத நாளே சூப்பர் அப்படின்ற மாதிரி.
சூப்பர் அப்பு. ஆனா என்னன்னா, இப்ப எடப்பாடி கூட இருப்பாங்களா ஆட்கள், அவங்கெல்லாம் அப்படியே திரண்டு அங்க இருக்கிற காவல் அதிகாரிகிட்ட புகாரா கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்க அதிமுக கொடியை வந்து பயன்படுத்துறாங்க, கட்சியோடைய பேரை பயன்படுத்துறாங்க, அதெல்லாம் பயன்படுத்துற ரைட்ஸே கிடையாது.
ம். ம்.
ஏன்னா தேர்தல் ஆணையமே எங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி அங்கீகரிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு புகார் இன்னைக்கு வந்து கும்பலா போய் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஓபிஎஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக கொடிதான் நாங்க பயன்படுத்துவோம், சசிகலாவே நீங்க வந்து பயன்படுத்தக்கூடாதான் சொன்னீங்க, கார்ல பயன்படுத்தக்கூடாதான் சொன்னீங்க, அவங்க பயன்படுத்தி தானே இருக்காங்க,
ஓஹோ. ம். ஆமா ஆமா, கேஸ் எல்லாம் போட்டாங்களே, என்ன என்ன தீர்ப்புலாம் கிடைக்கலையே அதுக்கு?
அப்ப நாங்களும் பயன்படுத்துவோங்கிறாங்க. ஆனா உஷாரா என்ன பண்றாங்க இவங்க, அதிமுக கொடி எப்படி இருக்கும், மேல கருப்பு கீழே சிகப்பு நடுவுல அண்ணா இருப்பாரு.
ம்.
இப்ப அந்த அண்ணா கூட கூட ரெட்டையிலையும் சேர்த்துக்கிட்டாங்க.
ஆமா. ஓஹோஹோ, அப்படி யாரும் வந்து நம்ம
சட்ட சிக்கல் வந்துச்சுன்னா இது அதிமுக கொடிதாங்க, ஆனா லைட்டா ஆல்டர் பண்ணிடுவோம் நாங்க, உண்மையான அதிமுக கொடியில ரெட்டலை இருக்காது, எங்க கொடியில ரெட்டலை இருக்கும்.
ஓஹோ, இப்படி வராங்க.
வேற ரூட்டு புதுசா கட்சி ஆரம்பிக்க போற மாதிரி தான் தெரியும் இந்த ரூட் எல்லாமே.
தெரியுது.
சரி பிரதர், இந்த கர்நாடகால வேட்பாளர் அறிவிச்சார்ல ஓபிஎஸ், தேர்தல் ஆணையம் ஏத்துக்கிட்டாங்களா அத?
ஆமா, அங்கேயும் இதே பிரச்சனை தான்.
ம்.
யார் அதிமுக யாருக்கு சிம்பிள் அப்படின்னு பிரச்சனை போச்சுல. தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு நீங்க இரட்டை இலை சின்னத்தை வந்து கொடுத்துருங்க அப்படின்னு புலிகேசி தொகுதியில வந்து எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் வந்து நிறுத்துறாங்க, புலிகேசி நகர்.
ம். ம். ம்.
அங்கேயே வந்து ஓபிஎஸ் வேட்பாளர் நிறுத்துனாங்க. அது போக ஓபிஎஸ் வந்து கோலார் கோல்ட் ஃபேக்டரி KGFலயும் அப்புறமா காந்தி நகர், இந்த 2 தொகுதியிலையும் மொத்தம் 3 தொகுதியில வேட்பாளர் நிறுத்தினாங்க.
ம்.
ஸோ இதுல புலிகேசி நகர்ல இருக்கிற அந்த வேட்பாளர் வந்து நிராகரிச்சிட்டாங்க ஓபிஎஸ் உடைய வேட்பாளர்.
ம்.
ஆனா பாருங்க, இந்த காந்தி நகர் தொகுதியில வந்து ஓபிஎஸ் வேட்பாளர் நிறுத்தினார்ல, அவருக்கு அதிமுக வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்கு.
ம். ம்.
இது என்ன இதுன்னு புரியல.
சரி, இன்னொரு வேட்பாளர்
அவரை வந்து சுயேட்சை வேட்பாளர்னு கொடுத்துருக்காங்க.
இதே தேர்தல் ஆணையம் குழம்பிடுச்சே.
ஒருத்தர் நிராகரிப்பு, ஒருத்தர் சுயேட்சை, ஒருத்தர் வந்து அதிமுக. இப்ப நான் எந்த கட்சி அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே ஒரு டவுட் வந்துடும் போல இருக்கு.
இது தேர்தல் ஆணையம் சின்சியர் தான் வேலை பாக்குறாங்களான்னு தெரியலையே.
ஆமா, கேட்டா ஒரு டெக்னிக்கலா ஒரு விஷயத்துல வந்து லாக் பண்றாங்க ப்ரோ.
ம்.
என்னன்னா, தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு அந்த இரட்டை இலை சின்னத்தையும் ஷால் பி கிவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஷால் அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி கேட்டா நீங்க கொடுத்துருங்க, ஆனா அவர் இல்லாத தொகுதியில வேற யாராவது கேட்டாங்க கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பொருள் படுதுன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். இது என்னங்க அநியாயமா இருக்கு. அவர் கேட்கறாலும் அப்ப யார் வேணாலும் போய் கேட்டு நிக்கலாமா? அதுல ஷாலுக்கு தான் அர்த்தமா?
ஆமா, ஷால்க்கு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் தரப்புல இருந்து விளக்கம் தராங்க.
ஆனா வந்து எடப்பாடி பழனிசாமி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு பாயறாரு. அமித்ஷா கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க பிரதர்.
வாங்கிட்டாப்லையா?
26ஆம் தேதி போய் வந்து அமித்ஷா மீட் பண்ணி இங்க இருக்கிற எல்லார பத்தியும் புகார் கொடுத்துட்டு நான் தான் இங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வரலான்ட்டு இருக்காராம்.
ம். ஓஹோ, அவர் கேட்பாரா அதெல்லாம்?
கேட்டுதான் அதுதான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு அவரு.
ம்.
ஏன்னா அண்ணாமலை மேல கோபத்துல இருக்கிற எடப்பாடி, அதே மாதிரி ஓபிஎஸ் பிடிக்காது எல்லாருக்குமே, இது ஊரறிஞ்ச விஷயம் தான் அது.
ம். கரெக்டு.
இது எல்லாத்தையும் சொல்லி கண்ட்ரோல் என்கிட்ட கொடுங்க, உங்களுக்கு 2024ல முழு ஆதரவு நான் கொடுக்குறேன்.
ம். முழு சீட்டையும் கூட கொடுத்துட்றேன் அப்படின்னு அப்படிலாம் சொல்ல மாட்டார்ல.
இல்ல அப்படி சொல்ல மாட்டாரு, உங்களுக்கு ஆதரவு இருக்கும் ஃபுல்லா, 40-40 நான் ஜெயிச்சு கொடுக்குறேன், என் மேல நம்பிக்கைங்கிற மாதிரி பேச போறாங்க.
ம். ம். ஓஹோ ஹோஹோ.
நேற்று தான் குஜராத் சூரத் நீதிமன்றத்துல கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்துக்கு பிறகு அடுத்த நாள் நடந்த அந்த வன்முறையில 11 பேர் கொல்லப்பட்டிருந்தாங்கல்ல, அதுல கைதான 68 பேர் அவங்க குற்றத்தை வந்து நிரூபிக்கப்படலைன்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணியிருந்தாங்க.
ஆமா. ம்.
உச்சநீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது வேற, கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளான 31 பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்திருந்தாங்க.
ம். ஆ.
அதுல 12 பேர் வந்து உச்சநீதிமன்றத்துல ஜாமீன் கேட்டிருந்தாங்க.
ஆ.
அதுல 8 பேருக்கு சந்திரசூட் அமர்வே, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வே 8 பேருக்கு வந்து நிபந்தனை ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
4 பேருக்கு வந்து ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுத்திருக்காங்க.
ஓஹோஹோ. தொடர்ந்து இந்த குஜராத் கலவரம் தொடர்பான
செய்திகள் வந்துகிட்டே இருக்கு.
வந்துகிட்டே இருக்கு.
எல்லாம் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டாவும் இருக்கு.
ஆமா, இதே உச்ச நீதிமன்றம் தான் எப்படி விடுதலை பண்ணீங்க அந்த பில்கிஸ் பானுலான்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
ஆமா, பில்கிஸ் பானுடைய அந்த குற்றவாளிகள் எப்படி நீங்க விடுதலை பண்ணீங்க, எந்த அடிப்படையில பண்ணீங்கன்ற கேள்வி கேட்டாங்க.
ஆமா,
ஆனா இன்னைக்கு வந்து இவங்களே ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப கடுமையாக கேட்டிருந்தாங்க, ஜாமீன் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் முரணா தெரியலாம், பட் நம்ம நீதிமன்றத்தை நம்பிதான் ஆகணும், மக்களுடைய கடைசி நம்பிக்கை அல்லவா.
ஆமா, கரெக்டு.
ஆனா மோடி பாத்தீங்களா எல்லாத்தையும் கேள்வி கேட்க சொல்லியிருக்காரு.
கேள்வி கேட்கிற சொன்னீங்க. கேட்டா என்ன பதில்? சர்டிபிகேட் எங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு பதில் சொன்னீங்களா? அப்புறம் எங்க கேள்வி கேட்டா எங்க பதில் வருது?
சர்டிபிகேட் கேட்டா 25,000 ஃபைன் போட்டுருவாங்க பிரதர்.
ஃபைன் போடுறாங்களா?
கேட்க கூடாதுன்னு கூட சொல்லல, கேள்வி கேட்கிற இதுதான் ஃபைனுங்கிறாங்க. எங்க சொன்னாரு எல்லாரையும் கேள்வி கேட்கணும்ட்டு?
என்னன்னா 16வது குடிமை பணிகள் தினம் அந்த விழாவில் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
மத்திய அரசு IAS officers இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லியிருக்காரு, ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடுகள்ல முரண்பாடு இருந்துச்சு, உங்களுக்கு தவறுன்னு தோணுச்சுன்னா தைரியமா தட்டி கேளுங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். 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 ஓகே.
இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கு. என்னன்னா அப்படியே எக்ஸாம்பிள பாருங்க, இங்க வந்து ஆளுநர் RN Ravi இருக்காருல்ல, அவரும் இதே மாதிரி IAS எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ற அந்த ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு பேசுறாரு.
ம். ம்.
அந்த ஸ்டேஜில் சொல்றாரு, அதாவது நீங்க இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி கேள்வி கேட்கறாங்கன்னா அதுல மத்திய அரசு என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கோ அதுக்கு ஆதரவா தான் நீங்க பேசணும்.
ம். ம்.
ஏன்னா நாங்க தான் உங்களுக்கு வேலை தரோம், அதனால நீங்க எங்களுக்கு ஆதரவா தான் பேசணும்.
ம். ம்.
நீங்க தமிழ்நாட்டுல இருந்து வரலாம், ஆளுநர் மேல உங்களுக்கு பல விமர்சனங்கள் இருக்கலாம், இருந்தாலும் ஆளுநர் தான் சரின்னு நீங்க சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இங்கேயே லைட்டா டியூன் பண்ணி விட்டுறாப்புல. டியூன் பண்ணிட்டு அவங்களும் வந்து IAS ஆபீசரா போகும்போது அதே மாதிரி தான் போவாங்க. அப்புறம் போய் கேள்விகள்லாம் எப்படி கேட்பாங்க?
இன்னொன்னு என்னன்னா பிரதர், எனக்கு சந்தேகம் இருக்கு பிரதர். கேள்வி கேளுன்னு சொல்றாருல, யாரா கேள்வி கேட்டாங்கன்னா எப்படி பிடிச்சோம் பாத்தியா, தூக்கு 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 தூக்கு.
தூக்கு தூக்கு CBI summon, அமலாக்கத்துறை அப்படி இப்படின்னு அனுப்பிடுறது.
இப்ப பாருங்க, சத்யபால் மாலிக் வந்து மோடி அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருந்தார். இவங்க வந்து இந்த புல்வாமா தாக்குதல்ல பயன்படுத்தி தேர்தலுக்கு பயன்படுத்திறாங்க மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அப்பயே நான் மோடி கிட்ட சொன்னேன் அமைதியா இருன்னு சொன்னாருன்னா சொல்லியிருந்தார், குற்றச்சாட்டு வச்சிருந்தார், கேள்வியெல்லாம் எழுப்பியிருந்தாரு.
ஆமா.
இப்ப அவருக்கு நேத்து வந்து CBI 7 அனுப்பியிருக்கு.
ம்.
எதுக்காகனா அந்த ரிலையன்ஸ் இன்சூரன்ஸ் அந்த காப்பீடு இதுல அவர் ஆல்ரெடி விசாரணை கூப்பிட்டு இருந்தாங்களாம்.
ம்.
இப்ப மேலும் நிறைய கேள்வி இருக்கிறதுனால அவர் வந்து திருப்பியும் கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
இதுக்குதான் இன்னைக்கு அமித்ஷா பதில் சொல்லியிருக்காரு. இந்த கர்நாடகா சபைன்ற ஒரு இது நடத்தியதுல கேள்வி கேட்டிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காரு ப்ரோ? ஆமா. ம்.
அதுக்கு என்ன சொல்றாருன்னா, CBI ஒரு தன்னாட்சி அமைப்பு, அவங்க கேள்வி கேட்கணும்னு நினைச்சாங்கன்னா யாரானாலும் கேள்வி கேட்கலாம், அதுதான் கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
சத்யபால் மாலிக் மட்டும் முதல் தடவை ஆஜராகல, ரெண்டாவது முறை தான் ஆஜராகிறாரு. அவர் சொன்னதுக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, நீங்களும் சம்மதப்படுத்திக்காதீங்கன்னு எல்லாரும் சொல்றாரு.
ம். இல்ல.
நம்ம சம்மதப்படுத்திக்கல.
ஆமா.
ஆனா சத்யபால் மாலிக் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு அமித்ஷா.
ம்.
ஏன் அவர் ஆளுநரா இருக்கிறப்பயே அவர் சொல்லியிருக்கலாம்ல, அந்த குற்றச்சாட்டு வச்சிருக்கலாம்ல, அவர் ஏன் சொன்னாருங்கிறதே விசாரிக்கப்படணுங்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு.
ஆ. ஓஹோ! அதாவது மோடி என்ன சொல்றாருன்னா, சிபிஐயும் அமலாக்கத்துறையுமாவது இந்த எதிர்கட்சிகளை இணைச்சிரும் அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படிங்கிறாப்புல. அப்ப வந்து அது ரெண்டும் தனியா தான் இயங்கிட்டு இருக்கு. இதை நாங்க நம்பணும்.
சரிங்க, இப்ப ஏதாவது பிஜேபி ஆள்றவங்களுடைய வீட்டுக்கு இந்த CBI சமன் அனுப்பியிருக்கா, அமலாக்கத்துறை சமன் அனுப்பியிருக்கா?
அந்த ரிலையன்ஸ் இன்சூரன்ஸ்லயே வந்து பாஜக மற்றும் RSS தொடர்பான முக்கியமான நிர்வாகி ராம் மாதவ் இருக்கார்ல, அவர் வந்து காஷ்மீர்ல அந்த ரிலையன்ஸ் இன்சூரன்ஸ் ஸ்கீமை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து லஞ்சம் கொடுக்க ட்ரை பண்றாப்புல, ப்ரெஷர் பண்றாரு.
ம் ம்
ஆனா இவர் வேணான்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சத்யமாலிக் சொல்றாரு.
ம் ம்
அந்த ரிலையன்ஸ் இன்சூரன்ஸ் படி அதிக காசு கட்டிட்டு ஆனா குறைந்த அளவுல அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் கிளைமு ரொம்ப தரமற்ற மருத்துவமனைகள்ல தான் வந்து சிகிச்சை பெற முடியும் அப்படின்னு நிறைய சிக்கல் இருந்துச்சு.
ம்
அதனாலதான் நான் வேணான்னு சொன்னேன் சத்யபால் மாலிக் சொல்றாரு.
ம் ம்
அப்ப ப்ரெஷர் கொடுத்த ராம் மாதவ் அவங்களுக்குலாம் என்ன நிலைமை அப்படிங்கிறதெல்லாம் தெரியல.
ம் இதான் வந்து ஆனா கேள்வி கேளுங்கிறாங்களே பிரதர், நம்ம வேற கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
கேள்வி கேளுங்கிறாங்க. ஆமா,
இப்படியும் சொல்றாங்க அப்படியும் சொல்றாங்க, அப்படியே குழப்பமா இருக்கா இல்லையா?
என்ன கேள்வி கேட்டா பதில் வராது அப்படின்ற நம்பிக்கையில நம்ம வாடி கேட்டுட்டு இருப்போம் ப்ரோ.
ஆமா. அப்ப பாத்தீங்களா, இதே புல்வாமா பத்தி பேசுறப்ப 5 ராணுவ வீரர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல.
ஆமா, கிட்ட ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா அது வந்து ஒரு தீ விபத்து அப்படின்னு சொன்னாங்க ப்ரோ. அப்புறம் தான் விசாரணையில தெரிய வருது, பயங்கரவாத தாக்குதல்ல வந்து அந்த கையெறி குண்டுகள் மூலமா ஃபர்ஸ்ட் அந்த பெட்ரோல் டேங்க்ல அடிச்சிருக்காங்க. அந்த ட்ரக்ல வந்து ராணுவ வீரர்கள் போயிட்டு இருக்கும்போது.
ம்
ஸோ அது வெடிச்சதுல வந்து டோட்டல் வண்டியுமே வந்து ஃபயர் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 5 பேர் இறந்துருக்காங்க.
ம்
இப்போ அந்த விசாரணை பயங்கரவாத விசாரணை அப்படிங்கிற தாக்குதல் அப்படிங்கிறதுனால அது NIAக்கு வந்து அதை மாத்திருக்காங்க. அவங்க விசாரணையை வந்து தொடங்கியிருக்காங்க.
ம்
அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா நம்ம அந்த பல்வீர் சிங் ஏஎஸ்பி, முன்னாள் ஏஎஸ்பி, அவர் வந்து இந்த பற்களை உடைத்து புடுங்கி எடுத்தார்ல, ஸோ அந்த விவகாரமும் வந்து சிபிசிஐடி விசாரணை வந்து தொடங்கியிருக்காங்க.
ம்
ஸோ சிபிசிஐடி அதிகாரி உலகராணி அவங்க வந்து ஃபைல்ஸ்லாம் எடுத்துட்டு நேற்று கல்லிடைக்குறிச்சி காவல் நிலையத்துல போய் விசாரணை பண்ணியிருக்காங்க. சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் வந்து ஆய்வு பண்ண தொடங்கியிருக்காங்க.
ஓகே. சிபிசிஐடி விசாரணை இறங்குனாலே அவ்வளவுதான், அந்த கேஸ் வந்து கிணத்துல போட்ட ஒரு கல்லு தான்,
ஆமா, வேங்கை வயலும் அப்படிதான் நிக்குது.
அவ்வளவுதான். அது வந்து இன்னும் 6 மாசம் 7 மாசம் கழிச்சு திருப்பி வந்து அறிக்கை கொடுத்துட்டாங்கன்னு வரும், அவ்வளவுதான், மறந்துட வேண்டியதான் அந்த கேஸ். அப்ப அது இதுவுமே திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களே சொல்றாங்க ரொம்ப கடுமையான தண்டனை கொடுக்கணும்ட்டு.
அப்படிதான் இருக்குது. கொடுக்கணும்ட்டு
இவங்க நல்லா நேக்கா உருட்டுறாங்க போனா திமுக.
அப்படிதான் போயிட்டு இருக்குது பாருங்க.
நைட்ல சூரியன் மட்டும்தான் இல்ல.
ஆனா சூடு அப்படியே தான் இருக்கு.
ஆமா, இன்னைக்கு சென்னையில லைட்டா மழை பெஞ்சது, ஏதாவது சந்தோஷமாயிட்டாங்க.
அனலு. ஆமா, ஆனா சூட்டை கிளப்பி விட்டுருச்சு போயிருச்சு.
சூப்பர்.
அனல் அப்படியே வீட்டுக்குள்ளதான் ஏறுது.
12 மணி நேர வேலை சட்டம் நிறைவேற்றம்.
இந்த மோடிக்கு இதே வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூடையை திறந்து பார்த்தா
அட பாவி நீயா அப்படின்னு ஸ்டாலினை பத்தி கேள்வி எழுப்புறாங்க.
இல்ல, காலைல இந்த மீமை பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு இருந்தேன் நானு.
லூட்டிக் பணம் கொடுக்க நண்பன் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை போட்டிருக்காரு. அண்ணாச்சி, நெல்லை அண்ணாச்சி
என்னப்பா அண்ணாமலைக்கு அந்த நிலைமையா? ஆல்ரெடி ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் தான் ஒர்க் பண்றோம்.
உட்காரடே அப்படிங்கிறாங்க சில பேர். இல்ல அரசாங்க மருத்துவர்களே பல பேர் 14 மணி நேரம் டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்களாம், அதான் எங்களுக்கு 12 மணி நேரம் ஆக்கினா போதும் சாமின்னு கேட்டுட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி அப்படி வராங்க.
இதோ வந்துட்டேன்.
பொங்கல்னோடனே பிரியாணி ஞாபகம் வருது. பிரியாணி சாப்பிட்டீங்களா?
பொங்கலுக்கும் பிரியாணிக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல பிரதர், பொங்கல்னா பொங்கல், இன்னைக்கு ரம்ஜானா பிரியாணி.
ஆமா, அப்படி ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் பிரியாணி எங்க ப்ரோ, பிரியாணி கொடுக்க கூட ஒரு நண்பர் இல்லையே, ஒரு பாய் இல்லையே அப்படின்ட்டு.
சாப்பிட்டீங்களா? நண்பர் இல்ல, அதேதான், நண்பர் இல்லை, நண்பர் இல்ல.
நம்ம நல்ல பாய் ஃப்ரெண்ட்ஸா வந்து பிடிக்கணும்.
கரெக்டு. சரி, விருது கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம்.
மோடிக்கு வந்து விருது கொடுத்துடலாம். நாட்டாம எல்லாம் கேள்விலாம் கேளுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காருல்ல, நாட்டாமையோ கேள்விலாம் கேளுங்க, பதில் தான் வராது, இதெல்லாம் ஃபைன் வரும்.
ஆமா, கேள்வி கேட்டோம்னா செல்லாது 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 அப்படின்றாரு.
ஆனா நாட்டாமை விருது கொடுத்துடலாம் அவருக்கு.
கொடுத்துருவோம்.
மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.